ஒரு சின்ன மழை பெஞ்சா போட்ட தார் ரோடு பேந்துட்டு வந்துடுது. அப்போ நீ தார் ரோடே போடல, அது சரியா இருக்கா நீ கவனி. ஒரு சின்ன மழை பெஞ்சா உடனே ட்ரைனேஜ் பிளாக் ஆகுது, இது ஏன் அப்படின்னு கவனி. ஒன்றும் இல்லை, Mount Road ஒரு முக்கிய பகுதி. அந்த மவுண்ட் ரோடை கடந்து தான் எல்லாருக்கும் ஆஃபீஸிலேருந்து வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமை. ஆனால் கொஞ்சம் மழை பெஞ்சா, ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் மழை பெஞ்சா போதுங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர் மழையில் என்ன ஆகுது, உடனே ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகுது. காரணம் என்னென்னா மழை நீர் தேக்கம், மழை நீர் போகிறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் நீ சரி செய்யலாம், இதெல்லாம் தான் மக்களுக்கு செய்ய வேண்டியது. அதை விட்டுட்டு ஆயிரம் ரூபாயும் அஞ்சாயிரம் ரூபாயும் கொடுத்து மக்களை பிச்சைக்காரனா நீ ட்ரீட் பண்ணுற. இந்த மக்களுக்கும் அறிவில்லாமல் அதை எதிர்த்து போராட, என்னன்னு கேட்டால் அது எங்கள் பணத்தை தான் அவர் திருப்பி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறேன். உங்கள் பணம் தான். நீங்கள் எதுக்கு வரி கட்டுறீங்க? நீங்கள் நடந்து போகிற சாலைக்கும் உங்களுடைய வசதிக்காக தான் நீங்கள் வரி கட்டுறீங்க. அந்த வரி சலுகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கன்ற நான். அதை விட்டுட்டு போய் பிச்சைக்கார மாதிரி அங்கே வெயிலில் நின்றுக்கிட்டு க்யூவில் நின்றுக்கிட்டு அசிங்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்?